ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அனுக்கிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய வக்ர ஆரம்பமாகிறது. பாவக்கிரகம் வக்ரம் ஆகும்போது பாதகம் கண்டிப்பாக இருக்காது. இது லாஜிக்கு, இது ஜோதிடத்துறையினுடைய விதி. விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டு. அன்பு, பாசம், நேசம், அகங்காரம், அடமண்டு, அறிவாளி, அறிவாளி, ஆத்திரம், சுயபுத்தி, அதாவது ஆராய்ச்சி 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 ஆராய்ச்சினே சொல்லி என் வாழ்க்கையை கெடுத்துட்டேன்னா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் விருச்சிகம் தான். ஆராய்ச்சி, நிர்வாகம், சீர்திருத்தம், கோபம், வேகம். நாலஞ்சு சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க, நாலஞ்சு சீஃப் மினிஸ்டருக்கு வர போறாங்க, பார்த்தீங்களா? நாலஞ்சு சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க, நாலஞ்சு சீஃப் மினிஸ்டர் வர போறாங்க, பிரைம் மினிஸ்டரா வர போறாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு இந்த வக்கரம் மிகவும் யோக பலனை கொடுக்க முடியும். நீண்ட நாள் திருமணம், நீண்ட தடைப்பட்ட திருமணம், நீண்ட குழந்தை பாக்கியம், ஃபெர்டிலைசர் முறைப்படி எடுக்கிறது, விஞ்ஞானத்திலும் விஞ்ஞானத்திலும் கலந்து பார்க்கறது, அந்த ஜீன்களை உருவாக்குவது. ஏன்னா விருச்சகத்துக்கு பொதுவா ஆண் ஜீனா இருந்தாலும் பெண் ஜீன் இருந்தாலும் ரொம்ப கம்மி. ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிய ஜீன்ஸ் எல்லாம் கம்மி. அதை உருவாக்குதல், அதை கலெக்ட் பண்ணுதல், அதை டெப்ரசேஷனை தேய்மானத்தை டெவலப் பண்ணுவது ஒரு மனிதனுடைய சராசரி மனிதனுடைய, அது இந்த நேரத்துல சராசரி மனிதனுடைய முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அப்படிப்பட்ட எங்க பார்த்தாலும் பாருங்க, இப்ப எல்லாத்துக்கும் முதல் காரணம் குழந்தை பாக்கியம் தான். கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆகி ஏழு மாசம் அஞ்சு மாசம் கர்ப்பமா இருக்கிற, அஞ்சு மாசம் கன்சீவா இருக்க பார்த்தா இப்ப ஏழு வருஷம் ஆகியும் கன்சீவுக்கு வழி இல்லை. அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் எட்டாம் இடத்தை கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எட்டாம் இடம் அட்டமாதிபதி மட்டுமல்ல, சீக்ரெட் மெமோகிராப், சீக்ரெட் மெமோகிராப் என்ற அந்த பாவகத்தன்மையை ஆணுக்கும் பெண்ணுக்கும் கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சக்திக்கு தகுந்த வைத்தியத்தை, அது எந்த வைத்தியம் இருந்தாலும், சித்த வைத்தியம் இருந்தாலும் சரி, அலோபதியா இருந்தாலும் அலோபதியா இருந்தாலும் சரி, சித்த வைத்தியம் இருந்தாலும் சரி, ஹோமியோபதி எந்த பதியா இருந்தாலும் சரி, நமக்கு பதி வேணும். எந்த பதியா இருந்தாலும் சரி, பதிபக்தியோட சேர்ந்து நமக்கு ஒரு பதி வேணும் இல்லையா? அப்படிப்பட்டதை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு, வெளிமார்க்கம், வெளிமார்க்கம், வெளிநாடு, அப்ராடு கண்ட்ரில போய் பெர்மனண்டா இருக்கிறது, அங்கே தங்கி படிக்கிறது, படிக்கிறதுக்கு போகலாம், வேற ஜாதியில திருமணம் பண்ணலாம், அழகானதுக்கும் ப்ராப்பர்ட்டியா உள்ள பொண்ணு வரும், ப்ராப்பர்ட்டி இல்லாமையும் பொண்ணு வரும். இல்லை நீச்சம் சனி, சந்திர நீச்சம், ஏதாவது ஒரு டிசபிலிட்டியாயும் வரலாம். ஆனா சொத்து நிறைய இருக்கும். டிசபிலிட்டின்னா நிறைய ஹேண்டிகேப்ல இருப்பாங்க, நிறைய சொத்தா இருப்பாங்க, ஒரு பொண்ணா இருப்பாங்க, ஹேண்டிகேப்ல இருப்பாங்க, இல்லை ஊமையா இருப்பாங்க, இல்லை செவிடா இருப்பாங்க. ஆனா சொத்து மட்டும் நிறைய இருக்கும். ஐம்பது மில்லியன் டாலருக்கு, இருபது மில்லியன் டாலருக்கு இந்த காலத்துல பணம் தான் வேணும்.
பணம் தானே பேசும். அப்படி இடத்துக்கான எலிஜிபிலிட்டியான நேரம் இந்த யோகம், இந்த வக்கரம் விருச்சகத்திற்கு. கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்திற்கு குழந்தை இல்லாத பார்த்து சீக்கிரம் ஒரு திருமணத்தை பண்ணு. இன்னும் ஒரு மாசம் பத்து நாள் தான் நான் கல்யாணம் ஆகி வீட்டுல வந்திருக்காங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சா, பொண்ணு கேட்டு பார்ப்போமா, அப்படி போகணும். குழந்தை பிறந்து ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசு இருக்க அவன் அவன் குழந்தையோட அப்பனுக்கு நம்ம ஜீவனாம்சம் கொடுக்கணும், அப்புறம் இவளுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும், அப்புறம் நம்ம எங்க போய் நிக்கிறது, தெருவுல போய் நிக்கணும். இயல்பான வாழ்க்கை ஐயா சொல்றேன். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க நேயர் பெருமக்கள், அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் சுத்தபத்தமா பார்த்துக்கணும். உங்க சுத்தபத்தமா இருந்துகிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக விருச்சகத்திற்கு இந்த வக்கரம் நல்ல வேலை செய்யும். எதை வைத்து? உங்க தசாபுத்தி. எதை வைத்து வேலை செய்யும்? உங்க தசாபுத்தி வைத்து வேலை செய்யும். அதனால தயவு செய்து மறந்துடாம கொஞ்சம் கவனமா பாருங்க. அறிவாளிய போங்க, விஞ்ஞானிய போங்க, சொன்னதையே சொல்லும் கிளிப்பல்ல சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. வெங்காயம் வாங்கிட்டு வான்னா வெங்காயம் வாங்க மாட்டாங்க, வெங்காயம் வாங்க மாட்டாங்க. வெங்காய கற்பா வெங்காயம் வாங்கிட்டு மாட்டாங்க, தக்காளி வாங்கிட்டா தக்காளி வாங்கிட்டு சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா வேற காய் ஏதாவது வாங்கிட்டு வா, அந்த திங்கிங் போகாத உங்களுக்கு. அதுதான் இங்க ரீசன். அங்க வெங்காயத்துக்கு முக்கியம் இல்லை, வெங்காய கருப்பனுக்கு முக்கியம் இல்லை, தக்காளிக்கு முக்கியம் இல்லை, தக்காளி கருப்பனுக்கு சகப்புக்கு முக்கியம் இல்லை. அந்த சென்சிங் ஒர்க் ஆகாது. அந்த தாழ்வு நிலைக்கு தான் போகும், அந்த நீச்சத்துக்கு தான் போகும், அந்த டிபெண்ட்ஸ் ஆஃப் the confuse மைண்டுக்கு தான் போகும். அதனாலதான் தம்பி ரெண்டு தடவை சொல்லிட்டுண்டா, தம்பி மூணு தடவை சொல்லிட்டுண்டா, மறந்துடாதா மறந்துடா. எதை நம்ம மறந்துட்டு வரோம்னு சொன்னோம்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு அதை மட்டும் மறந்துட்டு வரோம். இந்த திருவோணம் பாருங்க, விருச்சகம் பாருங்க, கடகம் பாருங்க, மீனம் பாருங்க, எல்லாம் ஒரு நிலையில இருக்காது, ஒரு நிலையில இருக்காது. அது சதய நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் எதுலையும் சேர்க்க முடியாது. அது திருவோணத்திலையும் எதுலையும் சேர்க்க முடியாது. பிராக்டிக்கலா நீங்க பாருங்க, உங்க வீட்டுல உள்ள குழந்தைகளை பார்த்துட்டு ஐயாவுக்கு கால் பண்ண. தவறா சொன்னீங்கன்னா மன்னித்துக் கொள்ளுங்க, கண்டிப்பா தவறு இருக்காது, அனுபவம் தான், அனுபவம் தான். அந்த வகையில கண்டிப்பாக விருச்சகத்திற்கு இது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அம்பாள் வழிபாடு, சகஸ்ரநாம வழிபாடு, பவானி அஷ்டகம், பவானி அஷ்டகம், மேல்மலையனூர் அங்காளம்மனை தயவு செய்து நல்லா நாற்பத்தெட்டு நாளைக்கு எலுமிச்சம்பழம் வாங்கி தொடுத்து போட்டு அவ அவளுடைய பதிகத்தை பாடி அவ பாது அவளை டெய்லி அவளை கும்பிட்டுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் அங்காளம்மன் படத்தை வாங்க. மூர்த்தி தலம் தீர்த்தம் விருட்சம் முறையோடு வணங்குவோருக்கு ஒரு வார்த்தை சொல் சர்க்குரும் பராபரமே.